உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆறாங்கன்னா, மார்ச் மாசம் 8ஆம் தேதி அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வரப்போறாங்க. மகர ராசியிலிருந்து கும்பத்துக்கு வரப்போறாங்க. அப்ப இந்த மாசம் போறாமே கும்பத்துல இந்த சுக்கிர பகவான் இருப்பாங்க. இது காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆறாங்கன்னா, அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சி ஆகக்கூடிய வீடு சனி பகவானுடைய வீடு. அப்ப அந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள், அதி நட்பு கிரகங்கள். அப்ப அந்த நட்பு கிரகத்தோடு அந்த சுக்கிர பகவான் இணையும் போது அங்கு சனி பகவான் ஆட்சி. அப்ப அந்த சனி பகவான் ஆட்சி பெற்று சுக்கிர பகவானோடு இணையும் போது கண்டிப்பாக கடக ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறார். அப்ப இது எப்படி நல்ல பலன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது எப்பவுமே 6, 8ல மறைவது நல்ல விஷயம். இப்ப வந்து கடகராசிக்கு நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா 8வது இடம். அப்ப அந்த 8வது இடத்துல சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மறைஞ்சாலும் நல்ல பலனைத்தான் கொடுப்பார். அப்ப அந்த கடக ராசி அப்படின்னாவே, அந்த கடக ராசி அப்படின்னாவே சந்திரனுடைய ஆதிபத்தியம். அப்ப அந்த கடக ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது ரொம்பவுமே மென்மையானவர்கள், மென்மையானவர்கள். யார் மேலேயாவது அன்பு பாசம் வச்சாங்கன்னா அளவுக்கு அதிகமான வச்சிருவாங்க. நம்புனா முழுசா நம்பிடுவாங்க. அவங்க நம்பலினா கண்டிப்பாக அவங்கள ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்போ வந்து அவங்களாக ஒருத்தரை நம்புனா முழுசா நம்பிடுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் ஒருத்தரை நம்ப மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த கடகராசியில் பிறந்தவங்க. அதே சமயத்துல இவங்க அன்பு பாசம் அப்படின்னு ஒருத்தர் மேல வச்சுட்டாங்கன்னா தீவிரமான அன்பு காட்டுவாங்க, பாசம் காட்டுவாங்க. அந்த பாசம் அன்பு அப்படிங்கிறது இவங்க காட்டிக்கலாம் முடியும். யார் மேல பாசம் வைக்கிறாங்களோ அவங்க இவங்களுக்கு அந்த அன்பு பாசங்கிறது முழுசா காட்டுவது இல்லை. அதனால இவங்க பாதிக்கப்பட்டுறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்தவங்க ஒரு அன்பு காட்டும் போதோ, ஒரு பாசம் காட்டும் போதோ, ஒருத்தரை நம்பும் போதோ, ஒருத்தருக்கு பணம் கொடுக்கும் போதோ, இந்த தொழில் விஷயத்திலேயோ ஏமாறாதீங்க.
முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து ஒருத்தரை நம்புங்க. டோட்டலா ஒருத்தரை நம்பி பாதிக்கப்பட்டுருவீங்க, பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இது போக இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது நிலா 15 நாள் வளர்பிறையா இருக்கும், 15 நாள் தேய்பிறையாக இருக்கும். அப்போ வளர்வதும் தேய்வதுமாகத்தான் இந்த பிறை. அப்போ வளர்பிறையில் நல்லா இருப்பீங்க, தேய்பிறை வரும்போது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் முடிவுகளும் கொஞ்சம் பார்த்து எடுங்க. அதே இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கமாகப்பட்டது உங்களுக்கு 8ஆம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு வந்து சுக்கிர பகவானுடைய ஒரு ஆதிபத்தியம் தான் கண்டிப்பா நல்ல முறையில் இருக்கணும். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அந்த அனுகிரகங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்கள் தைரியமாக இந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறதுனால இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் எட்டுல மறைஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது நீங்க சுபகாரியங்கள் ஆகப்பட்டது பண்ணலாம். அப்படி பண்ணினாலுமே நீங்க ஆரம்பத்துல கொஞ்சம் சோதனை, கொஞ்சம் வேதனைப்பட்டு, இல்லைன்னா வந்து யாரோ ஒருத்தர் மூலியமாக இது வந்து நடக்குமா நடக்காதா, நல்லவங்களா கெட்டவங்களா இப்படின்னு பல யோசனைகள் வந்துதான் உங்களுக்கு அந்த சுபகாரியங்களாகப்பட்டது நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நல்லதை செஞ்சுட்டு தான் இந்த இடத்தை விட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு அனுகிரகத்துல அந்த சுக்கிர பகவானுடைய அந்த அமைப்பு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது. அதே சமயத்துல இப்ப வந்து அஷ்டம சனியுடைய பாதிப்புல நீங்க இருக்கிறீங்க. அப்ப அந்த அஷ்டம சனியுடைய பாதிப்புல நீங்க இருக்கிறீங்கன்னா, அப்ப அந்த அஷ்டம சனியினால கொல்லாத கொடுமைகள். அப்ப அந்த கொடுமைகள் அப்படின்னா நான் வந்து ஒரு வார்த்தையில சொல்லிட்டேன். ஆனா நீங்க வந்து பார்க்க போனா இந்த 2 வருஷ காலமாகவே நீங்க நிறைய பாதிக்கப்பட்டு மனசு நொந்து வெந்து போய் இன்னைக்கு வந்து நீங்க உங்களுடைய அட்ரஸே உங்களுக்கு தெரியாமல் ஒரு குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அந்த அனுகிரகமும் இப்ப உங்களுக்கு வந்தாச்சு. இது போக இந்த அஷ்டம சனியில பாதிப்புகள் இருக்குதுன்னா அந்த சனி பகவானாகப்பட்டது 8ஆம் இடத்துல இருக்குங்காட்டி தான். இதே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில், உங்களுடைய விதி ஜாதகத்தில் அந்த சனி பகவான் உங்களுக்கு எங்க இருக்கிறாங்க, அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கிறாங்களா, அந்த சனி பகவான் சாதகமான இடத்துல இருந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி கடக ராசிக்காரங்களை பாதிக்காது. இதே வந்து அஷ்டம சனி வந்து ஒரு சிலர் ஆகப்பட்டது தொழில் பண்ணி அதுல சக்சஸ் பண்ணி அதுல சாதிச்சு அதுல மெல்ல மெல்ல வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது தொழில நல்லா இருக்கிறாங்க, தொழில ப்ரமோஷன் ஆகுது, தொழில நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பற்றுதல் கிடைக்குது. இது வந்து அஷ்டம சனியில நடந்துட்டு இருக்குது. அதனால உங்களுடைய ஜாதகத்துல அந்த ஜென்ம தசாபுத்திகள் எப்படி இருக்குதுங்கிறது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்ல, இப்ப இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஆகப்பட்டது இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தூர தேச பிரயாணங்கிறது கண்டிப்பாக ஒத்து வரும். அப்ப நீங்க இந்தியாவில இருந்து வெளிநாடு போகணும்னு நினைச்சாலும் போகலாம். வெளிநாடு போய் அங்கே வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்கலாம். அதே சமயத்துல வெளிநாட்டுல இருந்து ஒரு தொழில் செஞ்சு அந்த தொழில லாஸ் ஆகி ஒரு வேலைக்கு போய் அந்த வேலை திருப்தியா கிடைக்காமல் அந்த வேலையிலையும் கஷ்டப்பட்டு இப்போ வந்து அந்த வேலை இல்லாம போய் ஒரு சிரமத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல பிசினஸ், ஒரு நல்ல மாற்றத்தை இந்த காலகட்டத்துல உருவாக்கி கொடுத்தே தீரும் என்பதில் எந்தவித தடையுமே இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல ஒரு பிஆர் வாங்கணும், அந்த நாட்டுல வந்து நம்ம சிட்டிசன் ஆகணும், அப்ப அந்த நாட்டுல வந்து நம்ம குடியுரிமை வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இந்த பீரியட்ல முயற்சி பண்ணலாம். இல்ல இந்த பிஆருக்காக நீங்க அப்ளை பண்ணி இப்போ ஒரு வருஷம் ஆகுது, அவங்க அந்த டாக்குமெண்ட் கொடு இந்த டாக்குமெண்ட் கொடு அப்படின்னு கேட்டுருக்குறாங்க, எதுவுமே ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரல அப்படின்னா இந்த காலகட்டத்துல நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வரும், அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு மோட்சமான காலகட்டம். அப்ப அந்த மோட்சத்துல நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளாகப்பட்டது இருக்குது. கடகராசிக்காரங்களே, நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க வாழ பிறந்தவர்கள், நீங்கள் ஆள பிறந்தவர்கள், நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். அதே சமயத்துல நீங்க பிறந்த அந்த நட்சத்திரமாகப்பட்டது புனர்பூச நட்சத்திரம், பூஷ நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகப்பட்டது குருவுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்ப அந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாகப்பட்டது அவங்க எப்பவுமே நீதி தான் பேசுவாங்க, நேர்மையா இருப்பாங்க, தர்ம சிந்தனைகள், அதாவது அகிம்சை வழியில் தான் போவாங்க, தெய்வ பக்தி ஜாஸ்தியா இருக்கும். இப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு கடந்த காலங்கள்ல சோதனை மேல் சோதனை. அவங்க வேலைக்கு போனாலும் சோதனை, ஒரு பிசினஸ் பண்ணாலும் சோதனை, திருமண வாழ்க்கையிலும் சோதனை. அதற்கு காரணமாகப்பட்டது அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சனியும் அந்த குரு பகவானும் அந்த ராகுவும் ஒன்னா இருந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கல. அந்த குரு நின்ன ஸ்தானமும் உங்களுக்கு சரியில்லை. இதனால இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளானாங்க, பல குழப்பத்துக்கு ஆளானாங்க. அந்த குழப்பம் எல்லாமே தீர்ந்து அந்த குழப்பத்திலிருந்து வெளியில வந்து நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அதுல சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இப்ப வந்தாச்சு. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம், அது சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் ஆகப்பட்டது, அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துலயே இருக்கிறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்துல அஷ்டம சனி அப்படிங்கிற சூழ்நிலையில இருந்து உங்களுக்கு எந்த வழியிலையுமே பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. இந்த 4 திசை 8 திக்கு, இந்த 4 திசை 8 திக்குல எங்கே போனாலுமே நீங்க வந்து தலையெடுக்க முடியல. அப்ப எல்லா விதத்திலையுமே பாதிக்கப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தா கூட இப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது சுக்கிரனோடு சேர்ந்து அந்த சனியும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும், இது உறுதி. அப்போ இந்த நல்ல பலன் மூலியமாக பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு எடுத்த காரியத்துல தடை இல்லாமல் தொழில், வேலை, குடும்பம், கல்யாணம் இந்த எல்லா விஷயத்திலுமே நல்லது நடக்கும். ஆயில்ய நட்சத்திரம் அடுத்ததாக, அது புதன் பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த ஆயில்ய நட்சத்திரமாகப்பட்டது புதன் பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த நட்சத்திரமாகப்பட்டது, சாரி, அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனத்துக்கு போறாங்க. அங்கே மீனத்துல நீச்சம் அடைஞ்சிடுறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது தான் எடுக்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் தேவை. அதுபோக அவங்க பிசினஸ்ல நிதானமா இருக்கணும், ஒரு வேலை செய்யறதுல நிதானமாக இருக்கணும், ஒரு அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறதுல நிதானமாக இருக்கணும், பணம் காசு விஷயத்துல அவங்க நிதானமாக இருக்கணும். இது மாதிரி கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து வந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இந்த பீரியட்ல நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கண்டிப்பா பாருங்க. விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமான்னு பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.